الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج.
என்ன பாஸ் ஏதோ யோசனையா இருக்கு பாஸ்.
என்ன வழக்கம் போல வீட்டில் உள்ள தர்காவுக்கு போயிட்டாங்க.
அதனால இப்ப என்ன?
ஏ என்னவா ஏட்டா பள்ளிக்கு போக மாட்டாங்க, தர்காவுக்குன்னா மூணு மணிக்கே எழுந்திரிச்சு போகிறாங்க. கடை வாங்கியெல்லாம் ஐயாயிரம் பத்தாயிரமா கொண்டு போகிறாங்க. வரும்போது அது என்ன கால் கிலோ சீனியும் காஞ்சி ஒன்று பூவும் கொண்டு வராங்க. என்னதான் அங்கே நடக்குதுன்னு ஒரே யோசனையாக இருக்குது, காசு செலவு பண்ணுற அளவுக்கு.
ஏன் வேணும்னா நம்ம முகைதீன்ட்ட கேட்க வேண்டியதானே? அவன் தான் வாரத்துக்கு பத்து தர்கான்னு போயிட்டு வந்துட்டு இருக்கான்.
அதெல்லாம் வேணாம்ப்பா, நம்ம TNT ஜாக்கிட்ட போய் கேட்கலாம்ல. அன்னைக்கு தொழுகையை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க, நிறையா பயான்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டோம்னா சொல்லுவாங்கல்ல அதை பற்றி.
அங்கேயா அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்ன நடந்துச்சு பாஸ்?
அப்படியே கல்யாணத்துக்கு போயிட்டு இருந்தேன்டா.
யாரு கல்யாணம்? என்னைய விட்டு போயிட்டியே.
தாண்டா லட்சக்கணக்கான வரதட்சணை கோடி அப்படி இப்படின்னு பெரிய ஆடம்பரமா செஞ்சாங்க. அவங்க கல்யாணம் தான்டா.
நம்ம ஜமாத்தார்கள் எல்லாமே அப்படித்தானே பாஸ் கல்யாணம் பண்றாங்க. பேரை சொல்லுங்க பாஸ்.
ஏன்டாம நம்ம ஜமாத்காரங்களுக்கு பேரடா முக்கியம், சோறு தான்டா முக்கியம், குறு குறுக்க பேசாதடா. நான் பாட்டு போயிட்டு இருந்தேன் நான் கல்யாணத்துக்கு. நான் இவங்க சொல்றாங்க TNT வந்து வழியை மறைச்சு, நான் பொம்பளையாட்ட பிச்சை எடுக்கிற மார்க்கத்துக்கு முரணான கல்யாணம் எதுக்கு போறேன்னு கேட்டாங்க. ஓ என்ன எங்க அஜர்த்தே உள்ள உட்காந்து சாப்பிட்டு இருக்காரு, நான் அவர்கிட்டே போய் கேட்டுக்கிறேன்னு அவர்கிட்ட வந்து கேட்டா கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாம சாப்பிட்டுக்கிட்டு பிரியாணி சூப்பர் தாச்சல பூ பத்தலைங்கிறாரு.
ம்
இப்போ இவன் சொல்ற மாதிரி போய் TNT ஆள்கிட்ட கேட்டேன்னு வச்சுக்க, எதையாச்சும் போட்டு குழப்பி விட்டுருவாங்க. மொய்தீனே வரட்டும், மொய்தீன்ட்டே கேட்டுக்குவோம்.
சரி.
ஓ ஏடா மொய்தீன் வர்ற பாதை தானே?
ஆ ஆமா பாஸ், தனிக்கு இந்த பாதையில தான் தர்காவுக்கு போயிட்டு இருக்கேன்.
ஆ வந்தானே பேசிக்குவோம் சரியா?
ஆமா ஆமா பேசுங்க.
வந்தானே மொய்தீன்?
ஆமா ஆமா.
நாகூர் ஆண்டவரே, நாகூர் ஆண்டவரே, நாகூர் ஆண்டவரே, நாகூர் ஆண்டவரே, நாகூர் ஆண்டவரே.
ம் வந்தானே பேசிக்குவோம். ஏ மொய்தீனு, ஆ டெய்லி தர்காக்கா போறியா?
என்னப்பா
அப்படி என்னதான் இங்கே இருக்கு?
என்னப்பா தர்கா பத்தி இப்படி கேட்டுட்ட? தர்காவோட சிறப்பு எல்லாம் தெரியாதா?
ஆ
நாகூர் ஆண்டவர் எடுத்துக்கிட்டோம்னா வருஷம் வருஷம் சந்தனம் கூடி நைட்லாம் கந்தூரி பிரியாணி, நம்ம ஏர்வாடி தர்கா மூச்சு திணற கூட்டம், சிறப்பு பாத்தியாலம் வேற ஓதிட்டு இருக்காங்க. பீடி மஸ்தா அவுளியா ஆயிரக்கணக்கில் காணிக்க வரலாமா, லட்சக்கணக்கில் காணிக்க வேண்டியது இருக்கு.
ஏர்வாடி வாழும் எங்கள் இஸ்லாத்தின் தீபமே, ஏர்வாடி வாழும் எங்கள்.
அடுத்து சொன்னா ராவுத்தர் ஒளி இருக்கா, இன்னும் ஏராளமான அவுளியாக்கள்லாம் இருக்கா. இந்த ஒரு நிமிஷம் இருப்பா. ஹலோ, ஆ சொல்லுங்க. மௌலுக்கு நாஸ்தாவா? இந்த வரேன் வரேன், அப்படியே வச்சுக்கோங்க, நான் வரேன். அட என்னப்பா இன்னும் தர்காவோட சிறப்பு சம்பவம் தெரிஞ்சுக்காம, அதை முதல்ல தெரிஞ்சுக்கப்பா.
பாஸ் என்னாச்சு?
அம்மா என்ன புரிஞ்சிச்சு?
எல்லா வருமானம் வருமானம் லட்சக்கணக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காப்ல.
அதே தான்டா, தர்காய் ஆண்டவர் அவுளியான்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட இருந்து பணத்தை புடுங்கிறதுக்கு தான்டா கட்டி வச்சிருக்காங்க.
அப்ப ஏன் நம்ம அதை பண்ணக்கூடாது?
நல்லா இருக்கு. தர்காக்கு என்ன பண்றது?
அட நம்ம ஜாஃபரியா கபூர் இருக்கு, அங்க போய் உட்காந்துட வேண்டியதானே. ஆனா மக்களை எப்படி வந்து அதானே
எப்படி நம்ப வைக்கலாம்?
அதான்
டேய், நேற்று ஒரு நோட்டீஸ் பார்த்தேன்டா, மதீனாவில் நடந்த உண்மைன்னு. அந்த நோட்டீஸ்ல உள்ளதை மட்டும் நம்புற கிறுக்கங்க இருந்தாங்கன்னா நம்ம தேங்காவை மாங்கான்னு சொன்னாலும் நம்பிடுவாங்கடா. அப்படிப்பட்ட நோட்டீஸ். மதீனாவில் நடந்த உண்மைன்னு பதிலா மகானின் மைமைன்னு போட்டு விட்டுருவான்.
சூப்பருங்க சூப்பருங்க, ரைமிங்கா இருக்கு, டைமிங்கா இருக்கு, செம்மையா இருக்கு.
ஆ, கனவுல சாப்பிட்ற ஐயா வந்தாருன்னு போட்டு விட்டுருவான்.
ஆ
சின்ன பையன் பாஸ் ஆயிட்டான், நோய் குணமாயிருச்சு, பெரிய ஆளுக்கு அப்படி இப்படின்னு பெரிய ஆளு ப நல்லா ஆயிட்டாரு அப்படின்னு போட்டு விட்டுருவான்.
பாசு, தாத்தா பாட்டிக்கு என்ன பண்றது? அவங்கள விட்டீங்களே.
அவங்களாம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஏமாந்துட்டாடா.
ஆமா,
ஒரே ஆள் எத்தனை தடவை தான் ஏமாத்துறது?
காட்டு காட்டு காட்டு.
வா தர்கா பார்ப்போம்.
ஆ வாங்க. ஆமா பாசு.
பட்டு பயங்கரமாகவே இருக்கு தூக்கி.
ம்
பெரிய வேலை இருக்கும்ல.
கண்டிப்பா.
சரி குப்பை இல்லை, நான் போய் விளக்கமா ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
சரி சரி சரி.
இல்லை இல்லை சுத்தம் பண்ண ஒட்டகை சொன்னாங்க, கூட்டி சுத்தம் பண்ணு. ஆமா, இந்த தர்காவை யாரோ ஒரு பேரை வச்சு நடத்தி இருந்ததா சொன்னாங்களே,
ஆ ஆ ஆமா பாசு, அவர் ஆரம்பிச்சு நடத்த ஆரம்பிச்ச ஒரு ஒன்றரை வருஷத்துலயே அவரு வெள்ளாண்டு செட் ஆயிட்டாருங்க.
இவ்வளவு பெரிய பணக்காரன் ஆயிட்டாங்களா? ஒன்றரை வருஷத்துலயேவா?
ஆமா. சரி, அதை விட இப்படியே நாளைக்கு வந்து நடிக்க போறியே, நம்புவாங்களா?
இப்படியே வந்தா எவன் நம்புவான்?
ஆ
நாளைக்கு பாரு, ஏமாத்துறதுக்குன்னே பல ட்ரெண்டெல்லாம் இருக்குது.
சரிங்கப்பா.
நாளைக்கு மட்டும் கெட்டப்ப பாரியா நீ. சரி சரி, சீக்கிரம் சுத்தம் பண்ணு, அப்புறம் கூட காலையில பார்த்துக்குவோம்.
சரி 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 சரி.
எப்படா இருக்கு கெட்டப்பு?
அசரத்தே
எங்க போய் கஸ்டமர் யாரும் ஏமாறதுக்கு வராங்க, யாரும் பாரு போடா.
அசரத்தே அசரத்தே கஷ்டப்படுறதுங்களா?
கஸ்டமரா பேப்பர் சிலுவையா
தொப்பிதான்.
ஏமாத்துறோம் நம்மளால ஏமாறதும் நம்மளாதான். போய் கூப்பிடு கூப்பிடு, ஏதோ வருமானம் வந்தா சரி.
ஓகே ஓகே, வாங்க வாங்க அசரத்து.
ஆ வாங்க வாங்க, உட்காரு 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 உட்காரு.
கல்யாணம் ரெண்டு வருஷம் ஆச்சு, குழந்தையே இல்லை.
அதனால அது ஆண்டவர்கிட்ட எப்படி கேட்கலாம்னு வந்துருக்கீங்க, அவ்வளோதானே?
ஆ
ஆண்டவர்கிட்ட கேட்டுருவோமா? கேட்டுருவோமா? ஆண்டவர்கிட்ட கேட்டுருவோமா? ஆண்டவர் கூப்பிட்டுருவோமா? ஆண்டவர் வர போறாரப்பா, ஆண்டவர் வர போறாரப்பா, ஆண்டவர் வர போறாரப்பா, ஆண்டவர் வர போறாரப்பா, ஆண்டவரே வந்துகிட்டு இருக்கா, வந்துகிட்டு ஆண்டவர் வந்துட்டாரப்பா, ஆண்டவர் வந்துட்டாரப்பா. கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகி குழந்தை இல்லையாப்பா.
உன்னைய சுத்தி உங்க வீட்டை சுத்தி என்ன ரெண்டு பிரச்சனை இருக்குப்பா, உங்க வீட்டுல ரெண்டு பிரச்சனை இருக்குதப்பா. அதை மட்டும் விரட்டிட்டா சரியாயிருமப்பா.
சரி சரி, அவங்க அப்பா அம்மா
ஆஹ் அத்தம்மா அதை கல்யாணம் ஆனவனே நம்ம ஜமாத்துக்காரங்க விரட்டி விட்டுருப்பாங்கப்பா. அது இல்லப்பா, வீட்டுல சின்ன பிரச்சனை இருக்குதப்பா. இப்போ ஒரே வழிதானப்பா இருக்குதப்பா. என்ன வழினா, மந்திரிச்ச தண்ணி நம்ம கிட்ட இருக்குதப்பா. மந்திரிச்ச தண்ணியை மட்டும் சரியாக்கிருப்பா.
இந்தாங்க இந்தாங்க சாமி.
மந்திரிச்ச தண்ணியை இருக்குப்பா. இந்த தண்ணி சாதாரண தண்ணி இல்லப்பா, சரியா மண் எடுத்து மந்திரிச்ச தண்ணியப்பா. இதை மட்டும் குடிச்சிட்டு வீட்டு வாசல்ல தெளிச்சு வையப்பா. உன்னை பிடிச்ச எல்லா சைத்தானும் எல்லா சின்னும் ஓடிடுமப்பா. ஏதாச்சும் பார்த்து செஞ்சுட்டு போப்பா, ஏதாச்சும் பார்த்து காமிக்கலப்பா, காசாப்பா, ரைட்டப்பா, எல்லாம் சரியாச்சுப்பா. ஆண்டவர் உங்க துணையோட இருக்காப்பா. திரும்பி பார்க்காம போப்பா, திரும்பி பார்க்காம போப்பா, போப்பா, போப்பா. என்ன எதுக்குதான் நம்பி காசு கொடுத்துட்டு போறாங்க?
அவன் வந்து பச்சை நோட்டா இல்ல சிவப்பு நோட்டா?
கப்பு நோட்டு ரைட்டு
அதேங்கப்பா. என்ன பாசு?
இப்பயே போட்டுன்னு வச்சுக்க. பாசு தலைவாலாம் முன்னாடி ரைட்டா, அஜரத்து அசிஸ்டன்ட் ஓகே.
சரி சரி சரி. என்ன சார் வியாபாரம் ஒரே நல்லா இருக்கு.
அதான் ஏதாச்சும் புதுசா பண்ணி ஏமாத்தினாதான் முடியும். ஏதாச்சும் ஒரு ஐடியா இருந்தா
நம்ம முன்னாடி மாதிரியே நோட்டீஸை போட்டு சொல்லி விட்ட வேண்டியதானே?
ஏன்டா ஒரு நோட்டீஸ் புதுசா ஏதாச்சும் சொன்னாதான் மனைவி அப்படியே ஏமாந்து வருவாங்க.
அப்படிதான் எனக்கு எதுவும் தோணலாம்.
என்ன பண்ண? டேய் டிவி பாத்திருக்கியா?
சொல்லுங்க. ஆ
அதெல்லாம் இப்ப பார்த்தா மேடை போட்டு ஒருத்தன் சரியாக போகிறது, எல்லாம் முடிந்து விட்டது அப்படி இப்படின்னு ஆரவாரமா பேசிக்கிட்டு ஊனா ஊனா ஆனவனை அப்படியே கூட்டிட்டு வருவாங்க.
ஆமா,
கூட்டிட்டு வந்து இப்படி இப்படி பண்ணுவாங்க, ஊனம் சரியா போயிடும். கீழே பார்த்தா மக்கள்லாம் அப்படி பெரிய ஆடவாரமா போய் செய்வாங்க. அது மாதிரி நம்ம எதை செஞ்சா
அது உண்மையா இருக்க போது பாஸ், சும்மா இல்லை.
வேண்டாம். அவங்க தானே ஆஸ்பத்திரியே நடத்திக்கிட்டு இருக்காங்க, மூளைக்கு மூளை வச்சு நடிக்கிறதுக்கு நம்ம கிட்ட ரெண்டு பேர் இருக்கு.
ஐய
நாளைக்கு வர வச்சு தெரு தெருவா அப்படியே ரவுண்டு பண்ணுவோம், வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ சரி சரி சரி.
சரியா? நாளைக்கு வரட்டும். மாதிரி ஆள் செட் பண்ணிட்டேன், நீங்க வருவாங்க, என்ன ஆச்சு ஏதாச்சும் கேட்டுருவோம். வந்துட்டாங்கன்னா பார்த்துருவோம். வா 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 வா, பார்த்து பார்த்து வா வா வா, உட்காரு உட்காரு உட்காரு. அடிங்க, என்கிட்டயே நடிக்கிறியா? ஒழுங்கா உட்காரு. அப்புறம் எல்லா தெருவும் போயிட்டு இருந்தீங்களா?
எல்லாத்தையும் ஆமா,
எல்லாம் நம்புற மாதிரி தான் இருந்துச்சியா? ஒவ்வொரு டீ கடையிலும் கேட்டீங்களா?
எல்லாத்தையும்.
நீங்க பண்ற வேலையை பார்த்தா மக்கள் வருவாங்க, அப்பதான் நம்ம காசு பார்க்க முடியும். அதையும் பார்த்துக்குங்க சரியா? இப்ப ரெண்டு பேரும் அப்படியே போறிய, அப்படி நேரம் அப்படி போற மாதிரி அப்படி கை காலெல்லாம் நல்லா அந்த மாதிரி போறிய. ஒவ்வொரு கடையிலும் போய் நின்றுட்டு ஆண்டவரோட மகிமை பார்த்தீங்களா, ஆண்டவரோட மகிமையை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் சொல்றிய. நீங்க எப்படி எப்படிலாம் நடிக்கிறீங்களோ அதை வச்சுதான் வருமானம் வரும். அப்படி சக்சஸ் ஆயிடுச்சு, ஒவ்வொரு தெருவுக்கா நீங்க கிளம்பி போயிருங்க. என்ன ரைட்டா? இப்போ வரைக்கும் கிளம்புங்க, போய் நடிச்சிடணும், அதான் முக்கியம். கிளம்புங்க. ஏன் அப்புறம் அப்புறம் தண்ணி பக்கம் சவுதி பக்கம் போயிடாதீங்க. குறு குறுப்பா டீச்சரோட சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்களை சுத்தம் பண்ணி விட்டுருவாங்க. அதையும் பார்த்துங்க. ரைட்டா? கிளம்பு கிளம்பு.
முதல்ல அந்த பின்னாடி இருக்க பாதையை அடைக்கணும்.
வாங்க, எனக்கு காசு வேணாமா? நடிக்க போனவங்க என்ன நான் ஏன்னு தெரியல. அவங்க வந்தாலும் ஏதாச்சும் உண்டு போனி ஆகுமா என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
பாத்தே வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஒய்யால இன்னும் போகியால ஓடுறாங்க. போடா, இன்னும் நாலஞ்சு பேரை சுத்திட்டு வாடா. அதுக்காட்டி பேட்டா கேட்க வரான்.
இன்னும் நடிச்சதுக்கே ரிசல்ட் தெரியல, அவங்க காசு கேட்டு வந்தேன்.
ஆ, ஏதாச்சும் வந்தாதான் உண்டு.
பாத்தே கஸ்டமர் மாதிரி
கஸ்டமரா சரி, கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு. ஆண்டவரே ஆண்டவரே, உட்காருப்பா உட்காருப்பா.
உங்களோட மகிமையெல்லாம் வெளியில கேள்விப்பட்டேன்.
ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கணும்.
தப்பு தப்பு, வாயில் அடிச்சுக்கப்பா, வாயில் அடிச்சுக்க, அவையா குத்தமாயிருப்பா. நம்ம ஜமாத்தாங்கெல்லாம் அஜரத்தை எது கேள்வியே கேட்கக்கூடாது. நீ எதுக்காண்டி வந்து அந்த கேள்வியை மட்டும் கேட்டுப்போம்.
அதே அந்த பணம் காசு நிறையா இருக்கு, சொத்து பத்திரம் நிறையா இருக்கு.
ஆ ஆ
ஆனா அமெரிக்காவுக்கு விசா கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆ என்னப்பா டீ வித்தவங்கெல்லாம் வெளிநாட்டுல போயிட்டு செல்ஃபி எடுத்துக்கிட்டு திரியிறாங்க, கிளீன் இந்தியா மேக் இன் இந்தியான்னு.
ஏதாவது வழி பண்ணுங்க.
உனக்கு கிடைக்காதா? அஜர்த்த கேட்டுருவோமாப்பா? ஆண்டவர்கிட்ட கேட்டுருவோமா? ஆண்டவரை கூப்பிடுவோமா? போனெல்லாம் நல்லா இருக்குதுப்பா. எவ்வளோ இது போனு? சரி, ஆண்டவர் ஆண்டவர் நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம் கேட்குறேன்.
ஆண்டவரை கூப்பிடுவோமா? ஆண்டவரை கூப்பிட்டுருவோமா? ஆண்டவரை கூப்பிட்டுருவோமா? ஆண்டவரை கூப்பிட்டுருவோமா? ஆண்டவரை கூப்பிட்டுருவோமாப்பா? ஆண்டவர் வராரப்பா, ஆண்டவர் வந்துட்டாரப்பா. என்னப்பா உனக்கு விசா தானப்பா பிரச்சனை? ஆ இருக்குதப்பா, உனக்கு பிரச்சனை இருக்குதப்பா. உன் கையை சுத்தியே உனக்கு பிரச்சனை இருக்குதப்பா. உன் கையில இருக்கிறதாப்பா உனக்கு பிரச்சனை. உன் கையில என்னப்பா இருக்கு?
ஆன்சர் நோட்டு.
நோட்டு. அந்த நோட்டு தான்ப்பா உனக்கு பெரிய பிரச்சனையா இருக்குதப்பா. அதுக்கு ஒரே வழிதானப்பா இருக்கு, ஒரே வழிதானப்பா இருக்கு. இந்த நோட்டு வேணாப்பா, வந்துச்ச நோட்டு நான் ஒண்ணு தாரேன், அந்த நோட்டை வச்சுக்க. இந்தப்பா அந்த நோட்டு, அந்த நோட்டை வாங்கிக்கப்பா. இந்த நோட்டு சாதாரண நோட்டு இல்லப்பா, மந்திரிச்ச நோட்டப்பா. இந்த தலைவாணி கடியில வச்சுட்டு மூச்சு விடாம தூங்கப்பா. உனக்கு ஸ்ட்ரெயிட்டா பயணம் தானப்பா. திரும்பி பார்க்காம போப்பா, திரும்பி பார்க்காம போப்பா. எது சொன்னாலும் நம்பி போன போச்சு. பொருளாதாரம் ஈஸியா கொடுத்துட்டு போறாங்க.
பாஸ் இப்ப போனு, அடுத்து பைக்கு.
அழிச்சிட வேண்டியதான். புள்ள கூட தெரியுதா?
பாஸ் பாஸ் இந்த தாடிக்காரங்க வந்திருக்காங்க. ஆனா TNTJ காரங்க.
ஐயோ, அவங்க இருக்கிற இங்க வந்தாங்க மனுஷனு சம்பாதிக்க விட மாட்டாங்களே, மொக்கம் முடிச்சே வந்துடுறாங்களே.
பாஸ் பாஸ் ஏன் ஒளிஞ்சிரியா வந்து ஏன் சொல்லி சமாளிங்க பாஸ்.
நானே பயந்த சொல்லிடுறேன், போடா போய் ஏதாவது சொல்லி சமாளிட்டா போடா போடா.
என்னைய போட்டு தான் நினைக்கிறீங்க.
அஜரத் இருக்காங்களா?
அஜரத்தெல்லாம் இல்ல.
சாதாரண மார்க்க விஷயங்கள் தான் பேசணும்.
அனசே நீ தான் கூட்டு வந்தியா? அவங்க வேற வேலையே இல்லை. கிளம்பு கிளம்புங்க, அசரத்தெல்லாம் பார்க்க முடியாது.
என்னண்ணா இப்படி அடிச்சு விரட்டுறாங்க?
அனசு உனக்கு தான் அனசு இது புதுசு, ஏகத்துவத்துக்கு இது பழசு. அன்னைக்கு அல்லாவுடைய தூதர் இந்த கொள்கையை சொல்லும் போது அவங்கள சுற்றி உள்ள சொந்தக்காரவங்களாம் மண்ணை வாரி தூக்கி எரிஞ்சாங்க, நாசமா போ அப்படின்னு சொல்லி. அதனால அவ்வளோ இன்னலையிலையும் கஷ்டப்பட்டாங்க. எவ்வளோ பாடுபட்டாலும் இந்த ஏகத்துவத்துல உறுதியா இருந்து அவர் வெளியில வரும்போது நீங்க தகவல் சொல்லுங்க, அவருக்கு இன்ஷா அல்லாஹ் தாவா பண்ணுவோம்.
சொல்ல சொல்றேன்.
சோவா
என்னாச்சு, ஏதோ பேசணும்னு சொன்னீங்க, இங்கே கொண்டாந்து பண்ணிச்சிருக்கியா?
இடம் யார்ட்டுன்னு தெரியுதா?
தெரியலையே.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாவம் ஒருத்தன் நிலத்தோட வந்தான்.
ஆமாம்,
நிலம் இல்லை இல்லாம போகுது அவனுக்கு.
ஏன் என்னாச்சு?
அதான் நாம பிடிங்கிட்டு போறோமே.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்னைக்கு நம்ம தாவா பண்ண போனோம்லண்ணே, இன்னைக்கு வந்து நிற்கிறாங்க அங்கே. போய் பேசலாம் வரீங்களா? இருக்கிறாங்க. நான் அப்படியே போய் பேசிக்கிட்டு இருக்கிறேன், அப்படியே வாங்க, நான் பார்த்துக்கிறேன். அப்படியே வாங்க வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
கட்டி எடுவே நீ, கட்டி எடுவே.
ஏய் இருங்கடா ஒரு நிமிஷம், நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க.
என்னடா சொல்றது இருக்கு? அன்னைக்கு ஆளு நீ கூட்டி வர மாதிரி தெரியும்டா, இது மாதிரி உன்னால பிரச்சனை வரும்ட்டு.
உங்க நல்லது தான் நான் சொல்றேன்.
என்னத்தை எங்களுக்கு நல்ல இருக்காது. தனி தனி.
ஏன்னா மனுஷனா இருந்தா தானடா பேச முடியும். நீ ஏன் பண வெறி பிடிச்ச மிருகண்டா. உங்களுடைய சுய லாபத்துக்காண்டி இப்படி மக்களை வழிகெடுத்து ஏமாத்துற கூட்டம்டா. இதோட பின்விளைவு என்னன்னு தெரியுமாடா உங்களுக்கு?
உண்மையான அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மறந்துட்டு இன்னைக்கு மக்கள் என்ன பண்றாங்க தெரியுமா? அல்லாஹ் மேல வைக்கக்கூடிய நம்பிக்கைய தர்கா மேலையும் தாயத்து மேலையும் வச்சு வழிகிட்டு இருக்கிறாங்கடா. இதுக்கெல்லாம் ஒரு காரணமா நீங்க இருக்கிறீங்கடா.
ஹலோ ஹலோ நிறுத்துங்க. என்ன எல்லா பணியும் தூக்கி எங்க மேலேயே போட்டுக்கிட்டு இருக்கீங்க? சிப்பா போட்டு எது சொன்னாலும் நம்புற மக்களை போய் சொல்லுங்க. ஏன் இவன் நாங்க எது சொன்னாலும் நம்புறாங்க. இவ்வளவுக்கு ஏன் போன கூட ஒருத்தன் அன்னைக்கு பறிவு கொடுத்துட்டு போயிட்டு இருக்கான். இன்னும் ரெண்டு நாள்ல பைக்கை பிடுங்க போறேன். ஏங்க இவ்வளவுக்கு ஏங்க நீங்க நின்னுக்கிட்டு இருக்கீங்களா? அந்த இடமே இன்னும் ஒரு வாரத்துல எனக்கு சொந்தமாக போகுதுங்க. என்னதான் சொல்றாங்களே, நம்புறதுக்கு மக்கள் இருக்காங்க, நாங்க ஏமாத்துறோம். சரி, இஸ்லாத்தோட அடிப்படை வணக்கத்திற்கு ஒரு இறைவன்கிறீங்கள, அதை உண்மையா மக்கள் நம்பினா எதுக்கு தர்காக்கு வராங்க, எதுக்கு தட்டு தாயத்தை எழுதித்தாங்கன்னு கேக்குறாங்க? அதான் யாரும் உண்மையா நம்புறது இல்லை, அதனால நாங்க ஏமாத்தி சம்பாதிக்கிறோம். சரிங்க, அதெல்லாம் விட்டுருங்க. ஏன் யார் வீட்லயும் quran இல்லையா? quran யார் வீட்லயுமே இல்லையா? எடுத்து படிக்க தெரியா? தமிழாக்கம் இல்லையா? சிப்பா போட்டு நாங்க அப்படிதாங்க ஏமாத்துவோம். அதுக்கு தாங்க நாங்க வந்திருக்கிறது, சம்பாதிக்கிறதா எங்களுக்கு முக்கியம். போய் ஏமாற மக்கள் எதா இருந்தாலும் சொல்லுங்க.
அதான்டா அல்லாஹ் அவனுடைய தூதரை எச்சரிக்கிறான், நீர் இணை வைத்து விட்டால் உன்னுடைய நல்ல அறங்கள் அனைத்தும் அழிந்து விடும் சொல்றான். அது மட்டும் இல்லாம இணை வைப்பவர்கள் சென்றடையும் இடம் நரகம் தான் சொல்லி அல்லாஹ் எச்சரிக்கிறான். இது மட்டும் இல்லாம நீங்க எப்படிலாம் ஏமாத்துறீங்க, ஜோசியம், பில்லி சூனியம், தர்கா, தாயத்து சொல்லி மக்களை வழிகெடுத்துட்டு இருக்கீங்களா? இது மாதிரி தெரிஞ்சு ஏமாத்துற உங்களை விட தெரியாம ஏமாந்து இருக்கக்கூடிய மக்களை தான்டா முதல்ல திருத்தணும். அதற்காக வேண்டிய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் சார்பாக இன்ஷா அல்லாஹ் வருகிற ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி மாநிலம் தழுவிய அளவில் சிர்க் ஒழிப்பு மாநாடு.